நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஜெயகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கத்திரி வெயில் முடிஞ்சி வெயிலின் வேகம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. சித்திரைப்பட்ட உளுந்து ஆடுதுறை அஞ்சு வம்பன் ரகங்களை விதைத்த நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், தண்ணி பாய்ச்சி ரெண்டு மூணு நாள் கூட தாங்கலை, உடனே வயல் வெடி போட்டுடுச்சு, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுன்னார். உடனடியாக இன்னொரு தண்ணி பாய்ச்சலாமே அப்படின்னோம். அதுவும் இல்லாமல் களைக்கொல்லி வேற தெளிச்சிருக்கிறாங்க. எல்லா வேகத்தையும் குறைக்க நீர்ப்பாசனம் அவசியம். ஆனால் தேவை அறிந்து பயிரின் இலைகள் வாடுதான்னு பார்த்து பாசனம் செய்யணும். அது எந்த பயிராக இருந்தாலும் சரி. உளுந்து குறுகிய கால பயிர், எழுபது எண்பது நாளில் அறுவடைக்கு வந்துடும். ஓரளவுக்கு விலை விற்கிறதுனால விவசாயிகள் பலரும், குறிப்பாக டெல்டா விவசாயிகள் சித்திரைப்பட்ட உளுந்து விதைச்சிருக்கிறாங்க. கண்ணும் கண்ணும் வச்ச மாதிரி பயிரை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். பூச்சி நோய் ஏதாவது தாக்கம் இருக்கான்னு பார்க்கணும். அப்பப்ப தேவையான உரம் இலை வழியாக கொடுக்கணும். டிஏபி கரைசல் பூக்கும் தருணம் தெளிப்பது வாடிக்கை. இப்போ பல்ஸ் ஒண்டர், அப்புறம் யூரியா பாஸ்பேட் பதினெட்டு பதினெட்டு பதினெட்டு, சல்ஃபேட் ஆஃப் பொட்டாஷ், இப்படி நிறைய நீரில் கரையும் உரங்கள் வந்துடுச்சு. ரெண்டு மூணு முறை ஜெயகிருஷ்ணன் ஐயா தேவையறிந்து உளுந்து பயிருக்கு இந்த உரங்களை தண்ணியில கலந்து தெளிக்கணும். நீங்க தெளிச்சிருவீங்க. உளுந்து பயிரை கவனிக்கிறது மாதிரியே நம்ம உடல் நலனையும் கவனிக்கணும். வெயில் காலத்துல பால், தயிர், மோர் நிறைய எடுத்துக்கலாம். தயிர் குளிர்ச்சியை தரும். தயிரில் இருக்கும் பாக்டீரியா நுண்கிருமி ஜீரண சக்தியை அதிகரிக்கும். வயிறு சரியில்லைன்னா மருத்துவர்கள் சொல்றது வெறும் தயிர் சாதத்தையாவது சாப்பிடுங்களேன்னு. அதிகமாக வயிற்றுப்போக்கு ஏற்படும் சமயம் கொஞ்சம் வெந்தயத்தை தயிரில் கலந்து சாப்பிட்டா நல்ல நிவாரணம் கிடைக்கும். பிரியாணி போன்ற உடம்புக்கு அதிக சூடு தரும் உணவு வகைகளை சாப்பிடும்போது உடம்புல வேற எதுவும் தொந்தரவு தராமல் இருக்க தயிர் ரைத்தா சாப்பிட்றோம், சாப்பிடணும். புளித்த தயிரை தலையில தேய்ச்சி குளிச்சா தலைமுடி மிருதுவா இருக்குமா. ரெண்டு மூணு நாட்களுக்கு தயிர் புளிக்காம இருக்க ஒரு சின்ன தேங்காய் துண்டை அதுல போட்டு வைக்கணும். வெண்டைக்காய் வதக்கும் போது ஒரு தேக்கரண்டி தயிர் சேர்த்தால் வெண்டைக்காய் நிறம் மாறாம பிசுபிசுப்பு இல்லாம இருக்கும். வாழைப்பூ, வாழைத்தண்டு இவற்றை தயிர் கலந்த தண்ணியில போட்டு வச்சா நிறம் மாறாது. ஜெயகிருஷ்ணன் ஐயா, மண்ணெண்ணெய் வாசம் போக தயிர் கொண்டு கை கழுவலாம். தயிரை மோரா கடைஞ்சி உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து நீர் மோரா குடிக்கலாம். தயிரோட சர்க்கரை கலந்து குழந்தைகளுக்கு குடிக்க கொடுக்கலாம். நம்ம உடம்பு நம்ம கையில தான் இருக்கு. நம்ம சாதாரணமாக தயிர் மோர் தானேன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. எல்லாவற்றுக்கும் மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு. வெறும் தண்ணி தானேன்னு சொல்றோம். வெயில் நேரத்தில் நல்ல தண்ணிக்கு அலையிறோமே. வெயிலின் அருமை நிழல்ல தான் தெரியும். அதே மாதிரி வெயில் காலத்துல வெறும் தண்ணிய உங்க உளுந்து பயிர் மேல தெளிச்சு பாருங்க, பயிர் பசுமை காட்டும். எதையும் அலட்சியம் செய்யக்கூடாது, அப்படிதானே? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.